நாம மூணு பேரு எனக்கு ஒரு பத்தியில் ஒரு உறப்பு.
எம்புரவி அண்ணா
நாட்டிலே இந்த பார்வதி யாரால் போறப்பு, பார்வதி என்னால் போறப்பு.
நான் இந்த பார்வதி இன்னல் பூரப்பு, நான் இந்த பார்வதி இன்னல் பூரப்பு.
அண்ணா ஒரு வார்த்தை நான் காணும் என்ன
எம்புரவி அண்ணர்களா,
அண்ணா நான் அந்த பாதை தானம் பார்ப்பேன்.
ஆமாம்,
வளநாட்டிலே இந்த பார்வதி ஏனால் கேட்பேன், பார்வதி ஏனால் கேட்பேன்.
நான் இந்த பார்வதி என்னால் கேப்பே, உங்களை காணமுனா இந்த பார்வதி என்னால் கேப்பே.
அண்ணா அந்த பார்வதி ஏனால் கேட்டு
அண்ணா
உங்களை பார்க்கோ அந்த பாடி நடந்து வந்தேன். அண்ணா அந்த பத்தினி யாரோடி வந்தேங்க, பத்தினி யாரோடி வந்தேங்க.
பத்தினியா ஓடி வந்தேன், நான் இந்த பத்தினியா ஓடி வந்தேன்.
அண்ணா நடந்த எல்லை தானம் பார்த்து
அண்ணா
நானே இந்த ஈஸ்வரியா நான் கேட்டு நானே அன்னைக்கு ஏங்கி யாழு வந்தேங்க. இந்த வீரமலை காட்டுக்கு இந்த ஈராங்கோடி யாரோடி வந்தேங்க, ஈராங்கோடி யாரோடி வந்தேங்க.
இளங்கோடியா ஓடி வந்தேன், நான் இந்த இளங்கோடியா ஓடி வந்தேன்.
ஏனுங்கண்ணா ஆனவட வந்தாலும் அஞ்சாம சங்கரிப்பீங்களே, குதிரவட வந்தாலும் கூசாம சங்கரிப்பீங்களே அண்ணா.
அண்ணா சங்கரிப்பீங்களே அண்ணா.
இப்படி வந்து நீங்க வீரமலை காட்டுல மாண்டு விட்டீங்க அண்ணா.
அண்ணா,
ஏனுங்கண்ணா உங்களை இன்னைக்கு யாரு எங்க அண்ணா கொண்டாங்கோ?
ஐயோ அண்ணா,
ஐயோ இந்த அநியாயத்தை செய்தாங்கோ, அநியாயத்தை செய்தாங்கோ.
அண்ணா உங்களுக்கு அநியாயத்தை செய்தாங்கோ, அநியாயத்தை செய்தாங்கோ.
அம்மா தங்காயி, உண்மைதான் தங்கமே.
அண்ணா
வீரமலக்காடு மன்னியிலே வந்த பக்கம் படைகள் வந்து நேர்ந்தது, கொம்பனு வந்த பக்கம் குலைக்கிறமான நேர்ந்து விட்டது தங்காயி.
அண்ணா, ஆமாங்க அண்ணா.
அப்படி இருந்த போதும் தங்காயி, நாங்க இந்த வீரமலை காட்டுதான் தங்கமே அனைத்து படையும் தங்க தங்காயி சங்கரித்து விட்டோம்.
அண்ணா அண்ணா, ஆமா
இருந்த போதிலும் அம்மா நாங்க வெற்றி முரசு கொட்டு வீடு திரும்புகின்ற பொழுது தங்காயி
அண்ணா.
ஆமா.
எங்களுக்கு அம்பானது வந்து விழுந்தது.
ஆமா.
ஆஹா.
அப்படின்னு சொன்னா எங்களை யாரு அம்பள போறோம் தங்காயி
ஏ. ஆமா.
ஆமா.
உருமான சுகர் இலையந்து போச்சு.
இலை வந்து
ஆமா.
ஆனா தங்காயி
விட்டதம்மா. அண்ணா.
ஆ.
காரம் புறக்காத காரான குளத்துல பிறந்த எங்களுக்கு தங்காய் இல வேற குல வேறையா.
ஆமா.
ஆமா.
அதனால தங்காயி
அண்ணா.
ஆஹா.
நாகினி அடிபட்டு விட்டு வளநாடு வர போறதில்லை
ஏ.
ஆமா.
என்று சொல்லி தங்காயி
அண்ணா.
ஆ.
கத்தி எடுத்து குத்தி கணத்துகிற மாய்த்து கொண்டோம் தங்காயி,
அண்ணா.
ஆமா.
வாழை எடுத்து குத்தி வல்லையரை மாத்துக் கொண்டோம் தங்காயி என்று சொல்ல அப்ப தங்காயி கேட்டாங்க,
ஆமா. சரி.
ஆமா.
அண்ணா சரி பரவாயில்ல வாங்கண்ணா,
அண்ணா.
ம்.
வடநாட்டு மாளிகைக்கு போலாம் வாங்கண்ணா
அரண்மனைக்கு போலாம். ஆமாம்.
போகலாம்.
என்று சொல்ல
ஏ.
ஆமா.
அப்ப சொன்ன அண்ணன்மார் சாமிகள், அம்மா தங்கமே, நாம தேங்காய்க்கு மூணு கண் இருப்பது போல தேவி தாமரைக்கு மூணு மக்களாக பிறந்தாலும் தங்காயி
ஏ. அண்ணா. ஆமா.
ஆமா.
நாம் இந்த வளநாட்டு செய்வர வாரம்மா தங்காயி, நம்மளுக்கு தாயார் வேறு என்னாச்சி
அண்ணா. பெரியானாதியா, அம்மா பெரியானாதியா,
பெரிய தகப்பனார் உன்னோடையா உன்னோடையா
எங்க தாயார் பெரியானாதியே, அம்மா பெரியானாதியா,
பெரிய வளநாட்டால்
தகப்பனார் குன்னுடையார் குன்னுடையார்
சாமி அந்த பொன்னாம்பாந்தானிலே
வளர்ந்தானிலேயா
பாலந்தானிலே
அடடடடா.
வாங்கிலியோ வாங்கிலியோ
அம்மா இந்த பொண்ண மாலந்தானிலே அம்மா வளர்ந்தானிலேயா, இந்த பொருந்த வரவா வாங்கலையா வாங்கலையா
பாலந்தானிலே வளநாட்டால் வயது நூறு என்று சொல்லி
என்று சொல்லி
என்று சொல்லி
நம்மளுக்கு
வாக்கரிசிய வாங்காமே வாங்காமே
வயது நூறு என்று சொல்லி
என்று சொல்லி
என்று சொல்லி இந்த வாக்கரிசி வாங்காமே வாங்காமே
வளநாட்டம் நம்மளுக்கு பதினாறு போதும் நன்னே
போதும் என்ன
போதும் நன்னே
தங்கோ தங்கோ
வாரம் வாரம் வாங்கி வந்தார் வாங்கி வந்தார்
பதினாறு போதும் என்ன
போதும் நன்னே
போதும் என்ன
தங்கம் தங்கம்
பாலன் வாங்கி வந்த வாங்கி வந்த
நம்மளுக்கு அந்த வடிவே ஏழு உணவே
ஏழேனவையா
ஏழு உணவே
என்
வயசை ஏழு திரியோ ஏழு திரியோ
வடிவே ஏழுதனவையா
ஏழு உணவே
என் போறப்பையா
வளநாட்டம்
வயசே ஏழு தலையா ஏழு
நம்மளுக்கு ஏழு
எழுதிடவே
எழுதுணவே
என்
ஐ தேழிதிரியோ எழுதிரியோ
அழகைய எழுதிடவே
எழுதுணவே
எழுதிடவே
வளநாட்டால்
எழுதலையே எழுதலையே
தலையெழுத்தே முடிஞ்சதம்மா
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 நம்மளுக்கே
தவக்கோலச்சால் நேர்ந்தது போல நேர்ந்தது போல
தலையெழுத்தே முடிஞ்சதம்மா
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 வீரம்மாயே.
தவ குறைச்சல் நேர்ந்தாதம்மா நேர்ந்தாதம்மா.
அம்மா தங்காயி, நம்மளுக்கு தாயார் வாங்கி வந்த வரமானது தலையெழுத்து முடிஞ்சு விட்டது தங்காயி, தவ குறைச்சல் நேர்ந்து விட்டதம்மா, நம்மளுக்கு வீரவள காட்டோட விதியோ முடிந்து விட்டது தங்காயி என்று சொல்ல, அண்ணா அண்ணமா நீங்க இப்படி சொன்னா எனக்கு என்னங்கன்னா வழி, வாங்கன்னா வளநாட்டுக்கு போகலாம் என்று கூப்பிட்டோம்.
அண்ணா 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 ஆ ஏ ஆ வலி போகலாம். ஆ அண்ணா
அம்மா தங்காயி, நாங்க மாண்டாவிய எந்திரிச்சா இனி மாலி இடம் கொள்ளாதே, செத்தாவிய எந்திரிச்ச சீமையிடம்.
அண்ணா ஆமா கொள்ளாதே.
அதனால தங்காயி நாங்க மாண்டவைய மாண்டே படிஞ்சு போறோம் தங்காயி என்று சொல்ல, அண்ணா அண்ணாரோட வெண்பிறந்த அருக்காணி வீரானே, இந்த பொன்னாரோட வெண்பிறந்த பூங்கொடியா வீரானே அண்ணா, அண்ணருகம் ஆண்டு விட்டா அருக்காணி ஆறு வருஷம், பொன்னரண்ணன் ஆண்டு விட்டா அந்த பூங்கொடியாறு ஆறு வருஷம் அண்ணா, எனக்கு யாருங்கன்னா துணை என்று சொல்ல, தங்காயி கவலை வேண்டாம், நீ வாரமா தங்காயி, ஆறு பேர் கண்ணீரோடு தங்காயி நீ ஏழு பேரா சேர்ந்து கொள்.
அண்ணா மடிந்து விடுகிறோம் அம்மா. அண்ணா ஆமா வீராணனே ஐயோ அண்ணா யாரு வசம் யாரு வசங்க அண்ணா? அண்ணா ஆ அண்ணா ஆமா ஆமா மெய்யாக இருந்தால்
அப்படி சேர்ந்து கொண்டது மெய்யானால் உனக்கு பாரம தங்காயி பூலோகத்திலே ஒரு கல்லை எடுத்து வச்சு கல்லை கட்டி காராளம் பேர சொன்னா உனக்கு பாரமா தங்காயி, நாங்க இந்த பூமியில வர்றோமா தங்காயி, நாங்க உனக்கு எட்டில் ஒரு முறையோ எட்டி வந்து பார்த்துக்கிறோம், பத்தில் ஒரு முறையோ பக்கம் வந்து
அடடா ஆ ஏ அண்ணா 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 ஆமா பார்க்கிறோமா.
என்று தங்காயி சொல்ல, அண்ணமா சொல்லுகின்ற பொழுது அப்ப சொன்னாங்க தங்காய், உறவை அண்ணா இறக்கிறது இல்லாம இனி ஒரு முறை பிறக்கவா போறோம், எனங்கெல்லாம் இப்படி சொல்றீங்களா அண்ணா, நாம் இந்த வளநாட்டு மாளிகிற மரங்கள் அண்ணா, ஐயோ நாமனைக்கு கூடு கூடாமே கூடு கூடாமே,
ஆமா ஏ ஆமா அண்ணா பிறக்கவா போறோம் அண்ணா. ஆமா அண்ணா ஐயோ அண்ணா
நாம மூணு பேரே இந்த கூட்டில் உள்ளம்மை போலே கூட்டில் உள்ளம்மை போலே
அண்ணா இந்த கூட்டில் உள்ள மை போலே இந்த கூட்டில் உள்ள மை போலே.
அண்ணா இந்த கூடு இருக்கும் மையாவும் தான்.
ஐயோ அண்ணா,
நாம மூணு பேரே இனி கூடுவது எக்காலம், கூடுவது எக்காலம்.
அண்ணா நம்ம கூடுவது எக்காலோ, உலக நாட்டில இந்த கூடுவது எக்காலோ.
அண்ணா நாம சேர்ந்தோம் அண்ணா சேர்ந்தோம் அண்ணா.
அண்ணா
அந்த வரலாற்றிலே நாம் வந்து சென்றேர் உள்ள மை போலே, சென்றீர் உள்ள மை போலே.
செண்டிலுள்ள மை போலே, இந்த செண்டிலுள்ள மை போலே.
அண்ணா அந்த சென்று இருக்கும் மையாவும் தான்.
அண்ணா
நாம மூணு பேரே இனி ஒரு முறை சேருவது எக்காலம், சேருவது எக்காலம்.
அண்ணா நம்ம சேருவது எக்காலோ, சேருவது எக்காலோ.
ஐயோ அப்படி என்ன கண்டா திருமுகத்தே
ஐயோ அண்ணா,
அண்ணா நான் எப்போ வந்து காணுவேனும், எப்போ வந்து காணுவேனும்
நாம எப்ப வந்து காணுவானோ, உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் இந்த எப்ப வந்து காணுவானோ.
என்று தங்காய் அணுவணுவாக சொல்லி எழுதார்.
ஆமா சரி.
அழுதுவிட்டு அப்ப தங்கா உறவியானவர்கள் அன்னமார் சாமியிடத்திலே என் புறவி அண்ணா நானே எனக்கு என்னோ மானந்து முடிஞ்சு
ஆ ஏ அண்ணா, ஐயோ அண்ணா,
உங்களிடத்திலே அந்த ஏழோ பேர் அண்ணா ஒன்றாரே, ஏழோ பேர் அண்ணா ஒன்றாரே
நான் இந்த ஏழு பேரோ வஞ்சாராடே. உங்க திரேக மேனியிலிருந்து அண்ணா இந்த ஏழு பேரோ ஒஞ்சாரட்டே.
என்றது அங்கா உறவி.
அண்ணா
அப்ப அன்னமார் சாமிகள் மேல ஒரு பொருதணும் பொன்னூசி ஒஞ்சரடையெல்லாம் உருவினார்.
ஆ
அப்படி பொன்னூசி ஒஞ்சரடையெல்லாம் உருவுகின்ற பொழுது எங்க அன்னமார் சாமிகள் வீரமல காட்டிலதானே.
உருவிட்டார்கள். ஐயோ அண்ணா, அண்ணா, ஆமா
அப்போ ஐயோ இந்த பட்டோ வாழுகாலம்மா
அண்ணா,
எங்க அண்ணரே இந்த பாறை தாரை வந்தாச்சாரே, பாறை தாரை வந்தாச்சாரம்.
ஆமா இந்த பாடை தலைவன் சாஞ்சாரோ, என்ன பாடை தலைவன் சாஞ்சாரோ.
எங்க அண்ணரே எனக்கு மாண்டாலும் மாட்டாங்கோ
ஐயோ அண்ணா,
இந்த வீரமலக்காட்டிலே இந்த மண் மேல சாஞ்சாங்கோ மண்மேல சாஞ்சாங்கோம்
அண்ணா இந்த மண் மேல சாஞ்சாரு, இந்த மண் மேல சாஞ்சாரு.
அண்ணர் எனக்கு ஒரு சேத்தோ ஆடுவாங்க.
ஐயோ அண்ணா,
எங்க அண்ணமார் சாமியோ எனக்கு ஒரு சீவாளோ அஞ்சேதாங்கோ சீவாளோ அஞ்சேதாங்கோ.
வேலோகம் சேர்ந்தாரு அண்ணரே, தஞ்சி வேலோகம் சேர்ந்தாரு.
அப்ப தங்காவுரை ஒண்ணு வசி ஒஞ்சரை எல்லாம் உருவுகின்ற பொழுது எங்க அண்ணமார் சாமிகள் பட்ட வடிவமாக சாஞ்சாங்கோ.
ஆமா. ஆ
அப்ப தங்கா உருவியானவர்கள் அழுது புலம்புகின்ற பொழுது அந்த படுகளக்காட்டுக்கு முப்பத்தி முக்கோடி தேவர் அப்ப வருகிறாங்க.
சரி. ஆமாம்.
வந்து காட்சி அளிக்கின்ற பொழுது ஆனா தங்காயத்தானே ஆறு பேர் கன்னிகளோடு ஏழாவது கன்னியாக எப்படி கூட்டிட்டு போக முடியும்?
வருகிறார்கள். ஆமாம். ஆ. சரி. ஆமாம்.
மானிட மானிட பிறவையாக பிறந்தவளை சோதனை பண்ணி பார்க்க வேணும் என்று சொல்லி கரகத்துக்குள்ள முத்தானதை கலட்டி போட்டு சர்ப்பத்தை மேல காவல் வச்சாங்க.
ஆ. ஆம். சரி. ஆமாம். வைச்சாங்க.
அம்மா தங்காயி, நீ போய் அந்த முத்தை எடு.
ஆமாம். எடு.
கற்பனை தவறாம இருந்தீங்கன்னா உன்னைய நாகம் தீண்டாதம்மா.
இருந்தது மெய்யா இருந்தால். ஆம்.
ஆனா கற்பனை வந்து போனா நாகம் தீண்டி விடும் என்று சொல்லையிலே அப்ப தங்காயி பார்த்தாங்க, எங்க அண்ணமார் சாமிகளே வீரமலக்காட்டுல மாண்டு விட்டாங்க.
தீண்டி விடும் தாயே. ஆம். ஆ. மாண்டு விட்டார்கள்.
நான் இனி வளநாடு போய் என்ன பண்ண போறேன்?
ஆமாம்.
உயிரோட இருந்து என்ன பண்ண போறேன்?
ஆ.
அண்ணமாரோடு நானும் இங்கேயே மாண்டு மடிச்சு போறேன்.
ஆமாம்.
எனக்கு சர்ப்பமானது தீண்டுட்டுன்னு சொல்லி தங்கா ஊரிய வந்து முத்த எடுக்க வராங்க.
சரி. ஆமாம்.
அப்படி முத்த எடுக்க வருகின்ற பொழுது சர்ப்பமானது அங்காபுரவைக்கு அந்த இளம்பிரியும் வளம்பிரியும் சுத்தி வந்து தங்காளுக்குத்தானே அந்த பாம்பு கூட பூடிக்கும் பத்தினியால்
அடடா. ஆமாம். ஆமா.
முத்தன்னைக்கோ.
தங்காளுக்கு அப்படி பாம்பானது உடப்பிடிக்கின்ற பொழுது அடா அன்னமார் தங்கச்சி கற்புடைய மங்கைக்காக தங்கைங்கிறது உண்மையாகிவிட்டது வார்த்தையா?
ஆமா. ஏ. உண்மையாகிவிட்டது பாத்தியா?
அம்மா தங்காயி, சரி வாமா தெய்வலோகம் போலாம் என்று கூப்பிடுகின்ற பொழுது அப்ப சொன்னார் தங்காய், ஐயா சிவபெருமானே, காராள குலத்துல பிறந்த வேறாள பூபதியான நான் தானே எங்க அண்ணமார் சாமிகள் இப்படி பட்டவடுகரமாக சாஞ்சு கிடக்க அண்ணமாரை விட்டு போட்டு நான் வர முடியுமா?
அடடா. போகலாம். ஆமாம். ஏ. ஆமாம். ஆமாம். ஏ. ஐயோ, எப்படி வருவேன்?
எங்க அண்ணமார் திரேகமேறி எல்லாம் மறைய வேணுமே என்று சொல்லி அழுது புலம்போ அப்ப முப்பத்தி முக்கோடி தேவரும் ஆகாயமாக வந்த கையை காட்டி காட்சி அளிச்சார்.
ஆமாம். ஏ. காட்சி அளித்தார்கள்.
அப்படி காட்சி அளிக்கின்ற பொழுது பூமாரிகள் பொழிஞ்சு சடலமானது மறைஞ்சது.
ஆம். சரி. மறைந்து விட்டது.
சடலமானது மறைகின்ற பொழுது என் தங்காவருவிய காகமா முனைக்கு சாதமானது முங்கி படைக்கிறார்.
ஆமாம். படைக்கிறார்கள்.
சாதமானது முங்கி படைத்து விட்டு அப்ப என் தங்காவருவியானவர்கள் இந்தள மூணு பேர் கன்னிமார், இந்தள மூணு பேர் கன்னிப்பெண்கள் தங்கா மேல தூக்கி கை போட என் தங்காபுரவி அச்செல்லா பூந்தேறு ஆணி இல்லா சப்பாரமானதேறி தங்கச்சி அப்ப ஈசன் தெய்வ சபைக்கு வருகிறார்.
சரி. ஆமாம். ஆம். துணைக்கு இருக்கிறாங்க. ஆம். ஆம். சரி. ஏரி. ஆமாம்.
வருகிறார்கள்.
தெய்வ சபையிலே வந்து தெய்வ சபையானது கூடுது.
சரி. ஆமாம்.
ஈசன் தெய்வ சபையானது கூடுகின்ற பொழுது தேவர் மூவர் யாவரப்ப கலந்து ஆலோசனை பண்ணுகிறாங்க.
சரி. ஆமாம்.
ஏன்னா கலியுக நாட்டிலே பதினாறு ஆண்டு காலம் பாக்கி இருக்க பஞ்ச பாண்டவர்கள் தானே வைகுந்தம் வந்ததாலே இந்த ஆயுள் காலம் பதினாறு ஆண்டு காலத்தை வாழ்ந்து முடித்து வைகுந்தம் வரவேணும்னு சொல்லித்தா அண்ணன்மார் சாமிகளாக பிறக்கறக்கு அனுப்பணும்.
ஏ. ஆமாம். இருக்க ஆமாம். சரி. ஆம். சரி. ஆமாம்.
ஆமா.
அப்பேற்பட்ட காராள சாமிகளாக பிறந்து பூலோக நாட்டிலே
பிறந்து ஆமா
ஆம்.
அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி
ஆமா
நிலைநாட்டி.
ஆனா
ஆம்.
ஆஹா
நல்லாட்சி நடத்தி வந்த காராள மக்களிடத்திலே
ஆம்.
சரி.
அவைகளுடைய ஆட்சியிலே அடிமை என்ற பெயர்களுக்கு கொடுமை ஒரு காலம் இல்லாமல், தஞ்சம் என்ற பெயர்களுக்கு பஞ்சம் ஒரு நாளும் இல்லாம
சரி. காலம் கிடையாது.
நாளும் இல்லை.
நாளும் இல்லாமல்
அந்தன மக்களை எல்லாம் ஆதரிச்சு வந்தாங்க,
ஆஹா
வந்தார்கள் அல்லவா?
கூடன மக்களை எல்லாம் கொண்டழைச்சு வந்தாங்க காராள சாமிகள்.
உண்மைதான்.
சுவாமிகள்.
அப்பேற்பட்ட காராள சாமிகளுக்கு
ஆம்.
ஆமா.
இனி ஒரு பிறப்பானது வேண்டாம்.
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 கலியுக நாட்டிலே
சரி.
ஆஹா
கல்லை எடுத்து நட்டி வச்சு
ஆம்.
ஆ
காராள அதுக்கு ஒரு பேரை வச்சா
வெச்சான்.
ஆமா
கல்லும் அருளாடட்டும்
ஆமாம்.
ஆமா
என்று சொல்லி தேவர் மூவர் யாவரும் வாக்கானது கொடுத்தாங்கள்.
சரி. ஆமாம்.
கொடுத்தார்கள்.
அன்று முதல் இன்று வரை பூலோக நாட்டிலே
சரி. ஆம்.
ஆஹா
கல்ல ஒண்ணு எடுத்து நட்டி வச்சு காராளத்துக்கு பேரு வைக்கிறாங்க.
பேர் வைக்கிறாங்க.
ஆமா
கருப்பண சாமின்னு வைக்கிறாங்க, கன்னிமார் சாமின்னு வைக்கிறாங்க,
ஆமாம்.
ஆமா
வேட்டகார சுவாமி, அண்ணன்மார் சுவாமி,
ஆம்.
ஆமா.
இப்படியெல்லாம் பேரு வைக்கிறாங்க.
ஆமாம்.
அப்படி பேர் வைக்கின்ற பொழுது அந்த அண்ணன் கொடுத்த வாக்கு அழியாத பிரகாரம்
சரி.
பிரகாரமாக
ஆஹா
காராளம் பேரு சொன்னாம், பேரு சொன்னாம், கல்ல நல்ல கல்ல
பேரு சொன்ன பேரு சொன்ன பேரு பேரு சொன்ன
பேரு சொன்னாம், பேரு சொன்னாம், நாட்டிலே வேளாளே வேளாளர் பேரு சொன்னாம், பேரு சொன்னாம், வேலும் தெய்வம் எந்த அருளாரி
பேரு சொன்ன ஆமா பேரு சொன்ன பேரு சொன்ன
பேரு சொன்னாம், பேரு சொன்னாம். இப்படி காராள பேரை சொன்னா அருளாடிட்டு இருக்குது.
ஆம்.
அதுபோல இன்னைக்கும் பாருங்க, இந்த கலியுக நாட்டிலே அண்ணன்மார் சாமியுடைய வீர வரலாற்று கதையை படிக்கிற இடமெல்லாம் தானே
சரி. ஆமாம். ஆம்.
ஆமாங்க.
இது போல.
சரி.
ஆனால் அல்லல் பிணிகள் நோய் நொடிகளானது நீங்கி இல்லத்திலே குழந்தைகள் ஞானமும் கல்வியும் நவீன நூலையெல்லாம் கற்றுணர்ந்து அண்ணன்மார் சாமியின் கீர்த்தியிலே ஆண்போன பக்கமெல்லாம் அரசு கட்டி ஆண்டு பெண் போன பக்கமெல்லாம் பேர் விளங்க குடிதலைக்க பெற்ற மஞ்சள் பூ வணக்க அனைத்து மக்கள் நல்லபடியா வாழ்றாங்க சாமி.
நீங்கி ஆம். சரி. ஆண்டு. ஆம். சரி. ஆமாம் சாமிகளே.
தங்க இருங்க ஒரு காமன் நேரம் தங்க போகாதீங்க சாமி. பூசை ஆகுது, பூசை ஆகுது, பூசை முடிச்சு தங்க வர மஞ்சள் நீர் போட்டு மஞ்சள் நீர் போட்டு தங்க திஷ்டிக்காய் உடைச்சு பந்தக்கடா வெட்டி அப்புறம் போலாம் தங்க.
ஆமாம்.
கொஞ்ச நேரம் பொறுங்க, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தேரம். நானும் பாருங்க முடிக்க முடிக்க பாடிட்டு இருக்கிறேன், சீக்கிரம் முடிக்கலாம்னு. கொஞ்ச நேரம் பொறுங்க தங்கா. பத்து மணிக்கு மேல ஆரம்பிக்கலாம் ஆரம்பி வந்துட்டு. அது மட்டும் இல்லாம பாருங்க, இந்த அண்ணன்மார் சாமியுடைய வீர வரலாற்று கதையினை இந்த தாரப்பை தோப்பு கோயில் வளாகத்திலே ஐம்பத்தமிழ் நாட்டில் பாருன்னும் நன்னோமெல்லாம் பார்க்கலாம் பொங்கோவேனை அந்நாட்டிலேயே.
ஆம். சரி. ஆமாம்.
நாடும் ஜெலிக்கோவேனே ஜெலிக்கோவேனே மங்கே நாடும் ஜெலிக்கோவேனே நல்ல மாலை வேயோவேனே அம்பேயோவேனே
நாடு ஜெலிக்கோணே ஜெலிக்கோணே வந்து நாடு ஜெலிக்கோணே
ஜெலிக்கோவேனே ஜெலிக்கோவேனே
நல்ல மழை பெய்யோனே பெய்யோனே
ஏய் ஊருஞ்செலிக்கோவேனே ஜெலிக்கவேனே நாட்டில் ஊருஞ்செலிக்கோவேனே
ஜெலிக்கோணே
உற்றமாலை வேயோவேனே அம்பேயோவேனே
ஊரும் ஜெலிக்கோணே ஜெலிக்கோணே வரி ஊரும் ஜெலிக்கோணே
ஜெலிக்கவேனே
உத்தமலதான் போலியோ போலியோ
மங்களோ மங்களோ ஜெய மங்களோ பாடி பாடி போவர்க்கு பால் மங்களம்
மங்கள மங்கள ஜெய மங்கள பாடி பாடி பவர்க்கு வாழ் மங்களோ
பாடி பாடி போவர்க்கு பால் மங்களம் ஐய பக்கீரம் துகர் போவர்க்கு சுபமங்களம்
பாடி பாடி பவர்க்கு பால் மங்களம் நல்ல பக்கீரம் தெக பவர்க்கு சுப மங்களம்
சுபமங்களோ ஜெயமங்களோ ஜெயமங்களோ சுபமங்களோ
சுப மங்களம் ஜெய மங்களம் ஜெய மங்களம் சுப மங்களம்.
ஜெயமங்களம் பாடி பாடி போவர்க்கு பால் மங்களம் பாடி பாடி போவர்க்கு பால் மங்களம் பழைய பக்கீரம் தோகர் போவர்க்கு சுபமங்களம் சுபமங்களோ ஜெயமங்களம் ஜெயமங்களோ சுபமங்களோ. சாமி என்று வடசேவை சோழனானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.